அலசல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் 292வது மூலிகையை நம்ம அலச இருக்கிறது செர்ரி பல மர வகைகளில் ஒன்றான Kattu cherry மரத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம அலச போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோ கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலும் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுங்க. நம்ம அலசல போடக்கூடிய ஒரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் தவறாமல் காண்பதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த செர்ரி மரத்தை பற்றி நம்ம அலசலாம். இந்த செர்ரி மரத்தினுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்பங்களை பற்றி வீடியோவில் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க உங்க ரெஃபரன்ஸ்க்காக. இந்த செர்ரி மரத்தினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்ல Kattu cherry அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் Acelora, Malpighia glabra, Malpighia emarginata, Barbados cherry, West Indian cherry, wild crepe myrtle, Seriz, Malpighia punicifolia அப்படின்னு சில பெயர்கள் இருக்கு. இதனுடைய வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல பூவினுடைய நிறத்தை பொறுத்து நீலம், பிங்க், வெள்ளை, சிவப்பு, மஞ்சள் என பூவினுடைய நிறத்தை பொறுத்து பல வகைகள் இதுல இருக்கு. இதனுடைய இனம் பார்த்தோம்னா, இது நூற்றுக்கணக்கான பல வகை மரங்களை உள்ளடக்கிய செர்ரி பழ இனத்தில் ஒரு வகையாக இந்த மரம் இருக்கு. அடுத்தது எங்கெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தோம்னா, உயர்ந்த மலைகள், தோட்டங்கள், வயல்வெளிகள் என அனைத்து பகுதிகளிலும் வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய ஒரு பழமரமாகும் இது. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்த பல வகை மரத்தில் 3 வகையான மரங்கள் ஒரே மாதிரி இருக்கும். இந்த 3 வகை மரத்துக்கு இடையில சின்ன சின்ன வித்தியாசம் தான் இருக்கும், கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு. அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த Malpighia glabra, Malpighia emarginata, Malpighia punicifolia இந்த 3க்கு இடையில சின்ன சின்ன வித்தியாசம் தான் இருக்கும், அதிகமாக நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அடுத்து இதனுடைய அமைப்பை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த Acelora செர்ரி மூலிகையானது குறைந்தபட்சம் 6 அடி முதல் அதிகபட்சம் 20 அடி வரை கூட உயரமாக வளரக்கூடிய குறு மர வகையைச் சேர்ந்த பழ மரமாகும். இதனுடைய அடிப்பகுதியிலிருந்து தனியாகவோ அல்லது 2-3 மரமாக பிரிந்தோ வளர ஆரம்பிக்கிறது. இம்மரம் வளர்ந்ததும் பல கிளைகளாக பிரிந்து அடர்த்தியாக வளர்கின்றது. இதனுடைய தண்டு பகுதி வெள்ளை அல்லது சாம்பல் நிறமாக உள்ளது. இதன் கிளை தண்டுகள் மின்னக்கீரையினுடைய தண்டுகள் போல உள்ளது. இதனுடைய இலைகள் ஆரஞ்சு மரத்தினுடைய இலைகளின் வடிவமைப்புல சற்று மெலிதாக 2.5 இன்ச் நீளத்திற்கு, அதாவது 2.5 இன்ச் நீளத்திற்குள் காணப்படுகிறது.
இதனுடைய பூக்கள் வெள்ளை, நீலம், பிங்க், ஊதா, சிவப்பு என பல வண்ணங்கள்ல வந்து உள்ளன. அதாவது ஒவ்வொரு மரமும் வந்து ஒவ்வொரு வகையான நிறத்துல பூக்கள் வந்து பூக்குது பல வகைகள்ல. ஒவ்வொரு பூவும் வந்து மிகச்சிறிய 5 இதழ்களை கொண்டுள்ளன. இதன் பிஞ்சுகள் பச்சையாகவும், காய்கள் சற்று வெண்மை கலந்த மஞ்சளாகவும், பழங்கள் சுத்தமான சிவப்பு நிறத்திலும், கனிந்த பழங்கள் கருஞ்சிவப்பு நிறத்திலும் உள்ளன. ஒவ்வொரு பழமும் ஒரு சிறு ஆப்பிள் வடிவத்தில் உள்ளது. உள் சதைப்பகுதி பிளம்ஸ் பழம் போல சதைப்பற்றோடு காணப்படுகிறது. இந்த சதை பகுதிக்குள்ள வந்து 3 விதைகள் வந்து இருக்கு. அடுத்து இந்த செர்ரி பழத்துல என்னென்ன சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த செர்ரி பழம் 100 கிராம் பழத்துல வந்து எனர்ஜி 134 கலோரி அளவு இருக்கு. கார்போஹைட்ரேட் 7.69 கிராம் அளவு இருக்கு. நார்ச்சத்து 1.1 கிராம், கொழுப்பு 0.3 கிராம், புரதம் 0.4 கிராம். அதே மாதிரி விட்டமின்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா விட்டமின் ஏ வந்து 38 மைக்ரோகிராம், தயமின் அதாவது B1 இது வந்து 0.02 மில்லிகிராம், ரிபோப்ளேவின் அதாவது விட்டமின் B2 இது வந்து 0.06 மில்லிகிராம், நியாசின் அதாவது விட்டமின் B3 இது வந்து 0.4 மில்லிகிராம், பாண்டோதனிக் அமிலம் அதாவது விட்டமின் B5 இது வந்து 0.309 மில்லிகிராம், விட்டமின் B6 0.009 milligram, folate அதாவது விட்டமின் B9 வந்து 14 மைக்ரோகிராம் அளவும், எல்லாவற்றையும் விட விட்டமின் சி வந்து இதுல 1677.6 மில்லிகிராம் அளவு இருக்கிறதுலேயே இந்த பழத்துல வந்து விட்டமின் சி வந்து அதிக அளவுல இருக்கு. அடுத்து மினரல்ஸ் பார்த்தோம்னா இதுல கால்சியம் 12 மில்லிகிராம் அளவும், இரும்பு 0.2 மில்லிகிராம் அளவும், மேக்னீசியம் 18 மில்லிகிராம் அளவும், மேங்கனீசு 0.6 மில்லிகிராம் அளவும், பாஸ்பரஸ் 11 மில்லிகிராம் அளவும், பொட்டாசியம் 146 மில்லிகிராம் அளவும், சோடியம் 7 மில்லிகிராம் அளவும், துத்தநாகம் 0.1 மில்லிகிராம் அளவும் இதுல இருக்கு. அடுத்து இதனுடைய குணத்தை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த பழமானது முதன் முதல்ல சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் அன்னாசி பழத்தினுடைய சுவையை கண்டிப்பாக ஞாபகப்படுத்தும். ஏன்னா இந்த பழம் வந்து புளிப்பு மற்றும் இனிப்பு கலந்த சுவை உடையது. இந்த பழத்துல அந்த அன்னாசி பழத்தினுடைய வாசனை கொஞ்சம் இருக்கு. இந்த பழத்துல வந்து விட்டமின் சி மற்றும் அதாவது கால்சியம் சத்து வந்து மிக அதிக அளவுல இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்படி இருக்கிறதுனால உடல்ல இருக்கக்கூடிய எலும்பு மற்றும் பற்களினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் இன்றியமையாத பழமாக இது இருக்கு.
மேலும் வளரக்கூடிய குழந்தைகளின் உடல் வளர்ச்சிக்கு மிக உறுதுணையாக இருக்கும் என்பதில் சந்தேகமே வேணாம். மேலும் இந்த பழமானது கல்லீரல் நோய், இதய நோய், கொலஸ்ட்ரால் பிரச்சனைகள், அதாங்க கொழுப்பு பிரச்சனைகள், வயிற்றுப்போக்கு, வயிற்று கடுப்பு, சளி, இருமல், உடலில் இரத்தமின்மை, இரத்த சோகை, இரத்த பற்றாக்குறை, அசுத்த இரத்த குறைபாடு, சுகர், பிரஷர், உடலில் அழுக்கு தேக்கம், தோல் வறட்சி, இரத்த கட்டிகள், கேன்சர், காய்ச்சல், மன அழுத்தம் மற்றும் விட்டமின் சி குறைபாட்டால் ஏற்படக்கூடிய அனைத்து வியாதிகளையுமே தீர்க்கக்கூடிய மிகச்சிறந்த சுவையான மருத்துவ குணமிக்க கனியாக இந்த பழம் சிறப்பு பெறுகிறது. அடுத்தனுடைய மருத்துவ பகுதிக்கு செல்லலாம். இந்த மரத்துல காய்க்கக்கூடிய சிவப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறமுடைய நன்றாக கனிந்த பழங்கள் சத்தானவை மற்றும் சுவையானவை. இவற்றை பறித்து வாயில போட்டு நல்லா சுவைத்து சாப்பிட்டு விட்டு விதைகளை மட்டும் துப்பி விட்டாலே போதும். மேற்கண்ட அனைத்து வியாதிகளுமே எந்த மருந்துமின்றி இயற்கையாகவே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக மாற ஆரம்பிப்பதை நாமளே உணர முடியும். இந்த பழம் அதிகமாக இதய நோயுள்ளவர்களுக்கும் இரத்த குழாய்களில் கொலஸ்ட்ரால் பிரச்சனை மூலம் அடைப்பு ஏற்பட்டவர்களுக்கும் இரத்த குழாய்களில் இரத்த கட்டிகள் ஏற்பட்டு அடைப்பு ஏற்பட்டவர்களுக்கும் இது ஒரு அருமையான மருந்து. சாதாரணமாக இந்த பழங்களை அனைவருமே சாப்பிடலாம். அப்படி கிடைக்கும் போதெல்லாம் நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா மேற்கண்ட நோய்கள் வரவிடாமல் தடுத்து ஆரோக்கியமாக வாழ முடியும். பழங்களை சாப்பிட்டு வருமுன் காப்பதே சிறந்தது என்பது என்னுடைய கருத்து. வந்ததுக்கு அப்புறமா மருந்து தேடுறதை விட நம்ம உடல்நிலையை கவனிச்சு நோய்கள் வருவதற்கு முன்பே நம்மளை காப்பாற்றிக்கிறது சிறந்த வழிமுறையாகும். அதுக்கு இது போன்ற இயற்கையான சுவைமிக்க பழங்கள் நிறைய நமக்கு உதவி செய்கின்றன. அடுத்து இந்த மரம் எப்படி தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யுதுன்னு பார்த்தோம்னா, இந்த விளைந்த தண்டுகள் குச்சிகளை கட்டிங் முறையில் நடவு செஞ்சோம். இதனுடைய விதைகள், அதாவது சொன்ன ஏற்கனவே ஒரு பழத்தில் 3 3 விதை இருக்கும். இந்த விதைகளை நம்ம நடவு செஞ்சோம் இந்த மரங்களை நம்ம வளர்க்க முடியும். செர்ரி பழ மரத்தினுடைய நூற்றுக்கணக்கான வகைகளை பற்றி அடுத்தடுத்த ஒவ்வொரு அலசலையும் நம்ம கிடைக்கும் போதெல்லாம் அலசலாம். இந்த வீடியோவில் நம்ம செர்ரி பழ மரத்தினுடைய ஒரு வகையான Acelora மரத்தினுடைய அடையாளம், அமைப்பு மற்றும் மருத்துவ குணங்களை பற்றி அலசணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்குள்ள ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களையும் உங்களது சந்தேகங்களையும் உங்களது அனுபவங்களையும் மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல குறிப்பிடுங்க. இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகைகள் அலசலோடு உங்களோட இணைந்து அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.